அனைவருக்கும் வணக்கம். இந்த கள்ளக்குறிச்சி விஷ சாராயம் குடிச்சு செத்தாங்க இல்லையா? அவன் குடிக்கிறதுக்கு முன்னாடியே அதில் விஷம் இருக்குன்னு நினச்சி அவன் குடிச்சானா? எல்லாரும் என்ன சொல்கிறேன்னா, அவன் திமிர்த்தனா குடிச்சு செத்தானுங்க, அவனுக்கு ஏன் அந்த உதவி செய்யணும்? கவர்மெண்ட் பணத்தை ஏன் அவன் உப்பு விட்டு பணத்தை எடுத்து கொடுக்குறீங்க? என்னென்னமோ கொச்சையாக பேசுகிறானுங்க. அவன் குடிக்காம இருக்கானான்னு முதல்ல பாருங்க. எத்தனை பேர் நம்மள குடிக்காம இருக்காங்கன்னு அதை சொல்லுங்க. ஏழை அவன் உடல் வழியாக ஏதோ சீப்பாக கிடைக்குதே, குறைந்த விலையில கிடைக்குதேங்கிறத போய் குடிச்சிட்டு இறந்துட்டான். அவனை போய் அவன் மரணத்தை வந்து நீங்கள் கொச்சப்படுத்துறீங்களே, உங்களுக்கெல்லாம் மனசாட்சி இல்லையாடா? நீ யோகிய நான் முதல்ல சொல்லிட்டா குடிக்க மாட்டேன்னு சொல்கிறேன்னு சொல்லிட்டா. அதனால தான் சொல்கிறேன், இந்த மானங்கட்ட பசங்களாம் இப்படி தான் பேசுவாங்க. ஒரு உதவி செய்கிறது கூட ஒரு கொச்சையாக பேசுறதை நான் வன்மையாக கண்டிக்கிறேன். அரசாங்கம் ஒரு உதவி செய்யுது, அந்த குடும்பத்தில் அவன் இறந்துருந்தான்னா அவன் பிள்ளை குட்டியை காப்பாற்றுறதுக்கா என்ன அவன் பெரிய கோடி கோடியாக ஒன்னாட்ட சம்பாரிச்சா வச்சிருக்கான்? இல்லை இங்கேருந்து வர பணத்தை வந்து ஆட்டை போட்டுட்டு லக்ஸரிஸாக.